தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஐந்து மாதங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த புதிதாக இயக்கம் தொடங்கியவர்களாக இருந்தாலும் சரி இல்லை எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி தொடர்ந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருக்கும்போது பதினாறுல தேர்தலுக்கு நாங்கள் தயாராக போதும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு தயாராக போது ஒரு ஆண்டுக்கு முன்பே பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது அது வழக்கம்தான் ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த தங்களை முன்னிறுத்துவார்கள் யார் என்ன செஞ்சிருக்காங்க யார் என்ன செய்யலாம் நாங்கள் வந்து அதை செய்வோம் அப்படிங்கிறது ஒரு வழக்கமானது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறுகின்ற நேற்று கூட இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டினது கூட நானும் இன்னைக்கு செய்தேன் பார்த்தீங்கன்னா நேற்று நான் சென்னையில் இருந்தேன் ஏறத்தால ஒரு மூவாயிரம் தமிழ் இன்ஜினியர்ஸ் அன்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்கள் பணியானை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாங்கள் கலந்திருக்கோம் ஆறாயிரம் யூத்துக்கு வந்து நாங்க பயிற்சியோடு சேர்ந்து பணியானை வழங்க ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சியை கலந்துட்டு நேற்று கோயம்புத்தூருக்கு வந்து இப்போ நான் இங்கே நேரம் நான் சந்திக்கணும் வந்திருக்கேன் ஸோ இப்போ நேற்று நடந்த நிகழ்வு பத்தி நீங்க பார்க்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவரும் பேசும் தொண்டர்கள்லாம் இருசா பேசும்போது தான் கேட்கல கேட்கல அப்படின்னு பார்த்து கத்திதான் நான் பார்த்தேன் கேப்பால பார்த்தேன் கேட்கல கேட்கலன்னு சொல்றதை காட்டிலும் நீங்க சரியா திருச்சி நடந்த வளர்ச்சியை பார்க்கல அப்படின்னு சொல்றதான் நான் சொல்லுவேன் பீங்க பத்திரிகையாளர் பீங்க ஒரு மினிஸ்டர் நம்மளுடைய ப்ரொஃபஷன் ம எல்லாமே நம்ம திருச்சிக்காரங்க தான் பல கவர்மெண்ட் நம்ம வந்து நம்ம பார்த்துருக்கணும் ஒரு திருச்சிக்காரர்களாக நம்முடைய கண் முன்பு இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை நாம் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிறோம் உதாரணத்துக்கு நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட்ல நீங்க எடுத்துக்கோங்க கிட்டத்தான் நூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பெரிய அண்ணாவுடைய பேர்ல இருக்கக்கூடிய கனரக வாகனம் சரக்கு முனையத்தை வந்து நாமிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஏக்கர்ல ஆரம்பிச்சோம் அந்த பெரியாருடைய பேர்ல காய்கறி அங்காடிக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஆறு கோடியில கிட்டத்தட்ட அந்த பகுதியை சார்ந்திக்கின்ற ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர்ல அதுக்கான அடிப்படை நாட்டு எங்களுடைய முத்தமிழ் கலைஞருடைய பேர்ல ஒருங்கிணைந்த பேருந்து நானூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நீங்களே பாராட்டிங்க கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்கிற மாதிரியான ஒரு வசதியோட நீங்க இருக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது அதை நம்ம கொண்டு வந்து அதே பஞ்சபூர் பக்கத்துல கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வந்து மட்டை பார்க்கறான நம்ம அறிவு நாட்டு வந்து அதே மணப்பாறை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஏக்கர்ல நம்ம சிக்காட்டு கொண்டு வந்து தொழிற்புறியை கொண்டு வர வேண்டும் ஜாபிள் போட்டுகின்ற உலகத்துல நாலாவது மிகப்பெரிய நிறுவனத்தெல்லாம் உள்ள கொண்டு வரதுக்கான அந்த பண்ணி மணப்பாறையில நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த அரசு கலை மற்றும் கல்லூரி கலை கல்லூரியை வந்து அறிவியல் கல்லூரி வந்து நம்ம முழுமையா இங்க கொண்டு வந்திருக்கோம் அதே மணப்பாறை நகராட்சியில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடுல வார சந்தை காய்கறி சந்தையை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படியே நீங்க எங்களுடைய திருவம்பூர் தொகுதிக்கு வர எங்களுடைய திருவம்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற அரசு மாதிரி பள்ளிகள் அந்த விடுதியோடு சேர்த்து ஐம்பத்தாறு கோடி ரூபாய்ல நீங்க கட்டணும் அதுக்கான பணிகள் தொடங்கி பள்ளிக்கூடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதே திருவம்பூர் தொகுதியில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீடுல சர்வதேச ஒலிம்பிக் அகாடமிக்கான பணிகள் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடந்துட்டு சூரியோட ஜல்லிக்கட்டுன்னு பெருசாக நம்ம பெருமையா பேசணும் அதில் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு அரங்கம் நடக்குது வருகின்ற பொங்கல்ல அந்த மிகப்பெரிய நம்ம ஜல்லிக்கட்டையை நம்ம நடத்த இருக்கிறீங்க நம்மளுடைய திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வாங்க அப்படின்னீங்க கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய நூலகம் பெரிய நம்முடைய பெருந்தெடுவ காமராஜர் செயல அறிவுசார் மையமாக நம்ம நகராட்சி நகர பகுதி உள்ளக்குள்ள வருவாங்க ஏழு தான் ஏழை முக்கால் கோடியில கிட்டத்தட்ட நாலு நாலேஜ் சென்டர்ஸ் இந்த கல்வி சார் மையத்தை நூலக வசதியோட நாம வந்து கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பறவைகள் பூங்க பதினெட்டு கோடி ரூபாய் பறவைகள் பூங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சந்தோஷமாக போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு பார்க்கலாம் பச்சை மலை நீங்க எடுத்துங்க பச்சை மகள் சூழல் சுற்றுலா திட்டத்தை நம்ம வந்து நாலு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் ஏன் இந்த பஞ்சப்பூர் முனையம் திறக்கும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிட்ட பல புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே கட்டப்பட்ட பணிகளை திறந்தது வந்து எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி மட்டும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பயனாளிகளுக்கு என்னென்ன நலத்திட்டமோ அதை முழுமையாக நாம் வழங்கியிருக்கோம் இது மட்டுமா காலை உணவு திட்டம் கூட நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் ஏற்றாலும் ஆயிரத்தி அறுநூறு பள்ளிகள் அறுபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது புள்ளி அறுபத்தொன்பது பிள்ளைங்க காலம்பரை காலை உணவு சாப்பிட்டு ஓரளவுக்கு நான் முதல் திட்டத்தின் மூலமா நீங்க மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் இளைஞர்கள் பயன்பெற்று கலைஞர் உரிமை தொகை நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு மாதம் மாதம் நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு இது இல்லாம விடியல் பயணம் சார்ந்திருக்கின்றது பட்டாக்கள் மட்டும் இது வரைக்கும் எழுபத்தி மூணாயிரம் பேருக்கு நம்ம வந்து பட்டாக்கள் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து வழங்கிருக்கோம் இன்னும் தொடர்ந்து நம்ம வழங்கிக் கொண்டிருக்கோம் அதுவும் இல்லாம இப்ப முத்தாய்ப்பான ஒரு முகாம்களாக நம்மை காக்கும் ஸ்டாலினாக இருந்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் ஆகணும் தாய் மாணவர் திட்டத்தை வந்து முழுமையாக நம்ம வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தில் நம்ம எல்லாமே நம்ம கொண்டு போயிருக்கோம் ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா விவசாயம் சார்ந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு நம்ம வந்து இப்போ இலவச மின்சாரம் சார்ந்து அந்த இணைப்புகள்லாம் நம்ம வந்து முழுமையாக நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம் இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா செக்டார்ஸும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா செக்டார்ஸும் நம்ம இப்போ நான் சொல்லியிருக்கிறது கம்மி தான் இந்த நாலு வருஷத்தை மோர் தென் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டு ஃபார்ட்டி தௌசண்ட் க்ரோஸ்க்கான ஒரு முதலீடுகளும் தொடர் பயனாளிகளுக்கான அந்த பயணத்தை அந்த திட்டங்களை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் நீங்க மருத்துவம் சார்ந்த நம்முடைய ஜிஎச்சம் எப்படி நம்ம தரம் ஃப்ரீதா கொண்டு வந்தது என்ன எத்தனை கிலோமீட்டருக்கு நம்ம வந்து நம்ம ரோடு போட்டிருக்கோம் இப்படி ஒரு அமைச்சர்களாக ஒரு திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் என்பது முப்பத்தெட்டு மாவட்டத்துல ஒரு மாவட்டம் ஆனா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்லும்போது எல்லாம் சொல்லுவாங்க திட்டம் வரும்பொழுது நாங்க எப்ப பார்த்தாலும் திருச்சி மாவட்டத்துக்கே போதும் யாராச்சும் சொன்னா கூட திருச்சி ரொம்ப மையப்பகுதி அது ரொம்ப முக்கியமான மாவட்டம் அப்படின்னு நம்முடைய தமிழ்நாட்டு வந்து ஏன்னா அவர் ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்ததுனாலும் நான் சொல்றேன் அவருக்கு எந்தெந்த மாவட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் பாய்ந்தது அங்கே எது பிரசித்தி பெற்றது என்பதை முழுமையாக அறிந்த காரணத்தினாலதான் இப்ப நான் சொன்னதுங்கிறது ரொம்ப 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 கம்மியானது நாங்க செஞ்சதே நானு ஸோ பத்திரிகைத்துறை நண்பர்கள் நீங்கள் வந்து செய்திகளில் வந்து மக்களிடம் கொண்டு செல்கின்றோம் உங்களுக்கு தெரியாது இல்லை திருச்சி மாவட்டத்தில் எங்களுக்கு முன்னாடி என்னென்ன வளர்ச்சிக்கெல்லாம் இருக்கின்றது என்னெல்லாம் வரவிருக்கின்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் தலைநகரத்துக்கான அனைத்து தகுதிகளையும் இப்போ நாங்கள் பெறுகின்ற அளவுக்கு அங்கே செஞ்சுக்கணாங்க ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க கடந்த ஒரு பத்து கால ஆட்சி பத்தாண்டு காலும் இந்த இருந்த ஆட்சியில் இப்போ நான் சொல்ற மாதிரியான ஏதாச்சும் ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்களா ஒரு அறிவியல் கல்லூரி எவ்வளவு முக்கியமானது மனப்பாளையை நாங்கள் கொண்டது இப்ப துறையூர்லையும் அதுக்கான அறிவிப்பும் வந்துருச்சு மேக்சிமம் ஏன் ஏன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க கிட்டத்தட்ட நம்ம திருச்சி மாவட்டத்தில் மட்டும் பாத்தீங்கன்னா பல ஸ்கூல்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல புதிய வகுப்பறைகள் கட்டினது வந்து வகுப்பறைகளை மெயின்டெனன்ஸ் பண்ணது வரைக்கும் அந்த பணத்தை நாங்கள் வந்து ஒதுக்கிட்டு இருக்கோம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல இருபது ஸ்கூல நாங்க வந்து தரம் வைத்திருக்கோம் அது மிடில் ஹை ஸ்கூல் ரெண்டு செகண்டரி நம்மளுடைய திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்து கொடுத்துருவோம் அட் மேக்ஸிமம் ஒரு இரண்டு அமைச்சர்கள் நாங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ இந்த நாலரை வருஷம் நாளின் வருஷம் என்னென்ன செய்யணுமோ அது முழுமையாக செஞ்சிருக்கோம் ஆக எல்லாத்தையுமே செஞ்சுட்டோம் சொல்லுவோம் இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் அதனால கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த அமைச்சர் இருக்கிறார் புதிய அமைச்சராக நாங்கள் இருந்தேன் சொன்னோம் அனுபவத்தை பெற்றவனாக இன்னைக்கு அவருடைய இணைந்து திருச்சி மாவட்டத்துடைய வளர்ச்சியில முழுமையாக நாங்கள் எங்களுடைய பங்கை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம் முழுமையாக அவருக்கு யாராச்சும் ஸ்பீச் இன்போர்ட் கொடுத்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க இதெல்லாம் பண்ணல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு தெரியாமத்து மொத்தமா நீங்க வந்து எதுவுமே செய்யல எந்த புரோஜனமே இல்ல அப்படிங்கறத வந்து கண்டிப்பாக அறிவு சார்ந்த மக்கள் அதிகம் இருக்கிற நம்ம திருச்சி மாவட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எதையும் பகுதியிலிருந்து பார்ப்பார்கள் நம்பிக்கை